பிரதமர் மோடி கட்டப்பஞ்சாயத்து செய்வதாக கூறியதற்காக திமுக செயல் தலைவர் மு.க. stalin மன்னிப்பு கேட்க வேண்டும் என பாஜக தேசிய செயலாளர் h raja வலியுறுத்தியுள்ளார். மத்தியில் பாஜக அரசு 3 ஆண்டுகளை நிறைவு செய்து 4ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள நிலையில் மத்திய அரசின் சாதனைகளை விளக்கும் இணையதளம் இன்று சென்னையில் தொடங்கப்பட்டது. தமிழக பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் நடந்த இந்த விழாவில் தமிழக பாஜக தலைவர் tamilisai சவுந்தரராஜன் மற்றும் அக்கட்சியின் தேசிய செயலாளர் h raja உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மோடி அரசின் சாதனைகளை விளக்கும் ஸ்டிக்கர்களை வெளியிட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய h raja, பிரதமர் மோடி மேற்கொண்ட பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மூலம் வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை 1.5 மடங்கு அதிகரித்துள்ளதாக கூறினார். மத்திய அரசின் திட்டங்களை தமிழக அரசு தங்களது திட்டம் போல காட்டிக்கொள்வதாக h raja குற்றம் சாட்டினார். பிரதமர் மோடியை கட்ட பஞ்சாயத்து செய்பவர் என கூறியதற்காக மு.க. stalin மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் h raja வலியுறுத்தினார்.
முதல்வர் தான் ஆயிட்ட மாதிரியா நடந்துட்டு இருக்கார். That is his will. ஆனால் பிரதமரை பற்றி கட்ட பஞ்சாயத்து பண்றார்னு பேசின வார்த்தையை வன்மையாக கண்டிக்கிறேன். அதை உடனடியாக திரு stalin அவர்கள் வாபஸ் வாங்கிக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
பாஜக ஆட்சியில் நாடு அதிக வளர்ச்சி அடைந்துள்ளதாக கூறிய tamilisai சவுந்தரராஜன், பாஜக ஆட்சிக்கு வந்த பின்னர் மாநில அரசுகளுக்கான நிதி 40% அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார்.
சென்ற ஆட்சியை விட மாநில அரசுகளுக்கு ஒதுக்கப்படும் நிதி 40% அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. மெட்ரோ ரயில் விரைவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மின் திட்டங்களுக்காக மட்டுமே 10,000 கோடி ஏற்கனவே ஒதுக்கப்பட்டதற்கு மேலாக 900 கோடி சென்ற வாரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 1500 கோடி ரூபாய் தமிழக மக்களின் வீடு கட்டும் திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு பயிர் பாதுகாப்பு திட்டத்தில் மட்டுமே 75 லட்சம் பேருக்கு நில அட்டை வழங்குவதற்காக அத்தனை பேருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.